நோஃபால் அப்துல்லோட இயக்கத்தில் ரெடியாக இருக்க திரைப்படம் NellikkampoyilnightRiders. ஒரு மலையாள படம். மேத்யூ தாமஸ் நடிச்சிருக்காரு. மேத்யூ தாமஸ் இதுக்கு முன்னாடி ரீசெண்டாக தமிழ் படங்களில் நிறைய நடிச்சிருக்காரு. ஒன்று லியோ, இன்னொன்று நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம். அந்த படங்களெல்லாம் நான் பார்க்கும்பொழுது அவரால் சீரியஸும் பண்ண முடியும், காமெடியும் பண்ண முடியுன்றது நமக்கு தெரிய வந்தது, புரிய வந்தது. அண்ட் அவர் நிறைய மலையாள படங்களையும் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் எப்படி அவர் ஸ்டேஜ் பண்ணிக்கிட்டாருன்னா, இதில் அவருக்கு நிறைய காமெடி ஸ்கோப்பும் இருக்குது, நிறைய ஆக்ஷன் மாஸுக்கான ஒரு ஹீரோ எப்படி ரைஸ் ஆவார் அந்த ஒரு ஸ்பேஸ் இருக்குது. ஒரு கரெக்டான கமர்ஷியல் ஸ்பேஸ்க்குள்ளே இருக்க ஒரு கதையை ஒரு செலக்ட் பண்ணியிருக்காருன்றது புரிய வந்தது. படத்தோட கதை என்னன்றது பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் சிட்டியிலேருந்து மறுபடியும் நம்ம கிராமத்தை பார்க்கலாம், நம்ம கிராமத்து மக்கள் கூட இருக்கலாம்னு வர ஒரு இளைஞன். அப்படி வரும்பொழுது அவனுக்கு நைட்டுனாலே பயங்கர பயம். அதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் கதை இருக்குது. அந்த நைட் அப்படின்ற ஒரு ஏரியாவுக்கு பயங்கரமாக பயப்படுற ஒரு பையனுக்கு ஜாக்பாட் அடித்த மாதிரி பயங்கர அழகான பொண்ணு மீனாட்சி நடிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் அப்பா அம்மா ஊரில் இல்லை, நீ வீட்டுக்கு வரியான்னு கேட்குறாங்க. இவரும் வரேன்னு சொல்லிடுறாரு. பட் அவர் அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு என்னென்ன தடைகள்லாம் வருது யோசிச்சு பாருங்க. எவ்வளோ ஃபன்னாக இருக்குது. ஒரு லவ் பண்ணுற பொண்ணு வீட்டுக்கு கூப்பிட்றாங்க, ஹீரோவால் போக முடியாத ஒரு சூழ்நிலை. ஒரு வாட்டி பொய் சொல்லி ஏமாத்திடுறாரு. ரெண்டாவது வாட்டி அந்த பொண்ணு கூப்பிட்றாங்க. அங்கே ஒரு பயங்கர சீரியஸான ஒரு விஷயம் நடக்குது. என்னென்னா, இந்த ஊர் மக்களை பொறுத்த வரைக்கும் காந்தாரா மாதிரியான ஒரு கடவுளை இவங்க கும்பிட்றாங்க. அதே கடவுளில் அப்படிப்பட்ட ஒரு கடவுளை இவங்க கும்பிட்றாங்க. அந்த ஸ்பேஸ்க்குள்ளே என்ன நடக்குதுன்னா, அந்த ஊர் மக்களுக்கு தெரியாமல் வேற ஒரு உருவம், அதாவது பார்த்தீங்கன்னா குதிரை காலோட இருக்க உருவம் இங்கே உலா வந்துக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் நிறைய இடங்கள்ல அந்த உருவங்களை பார்த்துக்கிட்டு வராங்க. ஒரு சில பேருக்கு அது ஹெல்ப் பண்ணுது, ஒரு சில பேர் அதை பயம்புறுத்திட்டு போகுது. பட் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த உருவத்தை பற்றி ரொம்ப கொடூரமான ஒரு ஆள், அது மனுஷன் மாதிரியும் இருந்தது, மிருகம் மாதிரியும் இருந்தது, அது உண்மையாக பொய்யான்றதை எங்களால் கணிக்கவே முடியல அப்படின்றதான் அந்த ஊர் மக்களுடைய டாக்ஸாக இருக்குது. இப்போது அந்த குதிரை காலோடு இருக்கிற நபர் யார், இந்த பொண்ணுக்கு அன்னைக்கு ராத்திரி என்ன நடக்குது, நம்ம ஹீரோ பயந்துக்கிட்டே இருக்காரு ராத்திரினா, அதுலேருந்து ஒரு வெளியே வராரா இல்லையான்றதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. ஏற்கனவே மேத்யூ தாமஸை பற்றி பேசிட்டேன். பட் இந்த கதையோட ரைட்டிங்காக நான் பார்க்கலாம். ரெண்டு ரைட்டர்ஸ் இந்த கதையை எழுதியிருக்காங்க. கதை எழுதுன விதமாக ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. மலையாள சினிமாஸில் பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கிறது என்னன்னா, அவங்களுக்கு ஒரு படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தனி ரைட்டர்ஸ் இருக்காங்க. அது டேரக்டர்ஸுக்கு மிகப்பெரிய ப்ரெஷரை கம்மி பண்ணுன்ற மாதிரி நான் நினைக்கிறேன். அண்ட் இந்த படத்துடைய டேரக்டர் தான் எடிட்டராகவும் ஒர்க் பண்ணியிருக்காரு. எனக்கு அங்கே தான் நிறைய மிஸ்ஸிங் இருந்ததுன்றது தெரிஞ்சு. ஏன்னா இந்த கதையாக பார்க்கும்பொழுது நான் லீனியர் டச்சை இந்த கதைக்கு கொடுத்துருந்தாங்கன்னா பயங்கரமான கதையாக வந்திருக்கும். அதுக்கு ரீசன் என்னன்னா, படத்தோட ஃபஸ்ட் ஹாஃப்லையும் சரி, படத்தோட செகண்ட் ஹாஃப்லையும் சரி நிறைய காமெடி போர்ஷன்ஸ் இருக்குங்க. வயிறு குலுங்க சிரிக்கலாம். அண்ட் ஹீரோ ரைசிங் மூமெண்ட்ஸ்னு இருக்குல்ல, அது எல்லா இடத்துலையும் இருக்கும். ஒரு அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்க லவ் பண்ணுற பொண்ணை டிஸ்டர்ப் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த ஊரில் இருக்க மிக முக்கியமான லைப்ரரி எரிக்கிறதா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோவுக்கு ரைசிங் பாயிண்ட்டாக என்னென்ன தேவையோ அது எல்லாமே ரொம்ப அழகாக இந்த கதையில் ஸ்டேஜாக இருந்தது. அதை சரியாக டேரக்டர் எடிட்டராகவும் ஒர்க் பண்ணும்போது ஸ்டேஜ் பண்ணியிருந்தாருன்னா ரொம்ப அற்புதமான ஒரு படமாக இது வந்திருக்கும் செகண்ட் ஹாஃபில். அந்த செகண்ட் ஹாஃபை இவங்க மிஸ் பண்ணதான் இந்த படத்தோடைய பெரிய அடியாக பார்க்குறேன். பட் ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணேன். ஏன்னா வயிறு குலுங்க சிரிக்க வச்சாங்க. ஸ்கிரிப்டில் அந்த காமெடி இருக்குது. டேரக்டராகவும் அவர் அந்த கதையை ஸ்டேஜ் பண்ண விதம், அவர் எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறாருன்றது ரொம்ப அழகாக தெரிஞ்சிருக்கு. மேத்யூவை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லவே வேணாம், அவருக்கு ரொம்ப ஈஸியாக காமெடி வருதுங்க. ரொம்ப லைவாக அதை பர்ஃபார்ம் பண்ணுறாரு. இப்போது மற்ற ஆக்டர்ஸ்லாம் அதை பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, கொஞ்சம் அதுக்கு மெனக்கெட்டுற மாதிரியோ ஏதோ ஒரு ஆர்டிஃபிஷியலான தன்மை நம்மளால் அதை பார்க்க முடியும். பட்டு மேத்யூவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அது ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்குது. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அண்டு நிறைய ஆங்கிளில் பார்க்கும்பொழுது நிறைய பொசிஷனில் ஒரு ஸ்டேஜ் பண்ணிக்கிறது எல்லாமே எப்படி இருக்குன்னா விஜய் அவர்கள் மாதிரியே இருக்கார். அது அவருடைய இன்னொரு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். அப்படி இருக்கும்போது அவருடைய ஆக்ஷன் போர்ஷன்ஸ், அவர் இந்த படத்தில் கொடுத்த இந்த ட்ரீட்மெண்ட்டு எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஒரு போஸ் ஒரு ஃபைட்டில் அடித்து நிற்கிறதா இருந்தால் கூட விஜய் அவர்கள் எப்படி அந்த போஸில் நின்று அந்த ஆக்ஷனை அடுத்த ரேஞ்சுக்கு ஸ்டேஜ் பண்ணுவாரோ அது அப்படியே ரெப்ளிகா மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அது ஒரு சில ஹீரோஸுக்கு பெரிய ப்ளஸ்ஸாக ஒர்க் அவுட் ஆகும். அப்படி மேத்யூ தாமஸுக்கு அது பெரிய ப்ளஸ்ஸாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதுக்கு ரீசன் என்னென்னா லியோவில் விஜய் அவர்களுடைய மகனாகவே நம்ம அவரை பார்த்துட்டோம். அதனால் ரொம்ப ஈஸியாக நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்க முடியுது அவர் அந்த மேனரிசம்லாம் பண்ணும்போது. மீனாட்சி ஹீரோயின் ரொம்ப அழகாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. நிறைய அவங்களுக்கு சேஞ்ச் ஓவர்ஸ் இருக்குது, அது எல்லாத்தையும் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. ஜாஃபர் இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காரு. எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பர்ஃபார்மன்ஸுங்க. விக்ரம படத்தில் நம்ம பார்த்து எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருந்தோம். அவருடைய பர்ஃபார்மன்ஸ் பீக்கில் இருந்தது. அதுவும் அந்த டிஜே சாங்கெல்லாம் போட்டு ஒன்று பொண்ணு பார்த்தீங்களா, அதெல்லாம் பயங்கரமாக இருக்கும். கட் பண்ணிங்கன்னா அப்படியே ஜெயிலரில் அதுவும் அந்த லவ் ஸ்டோரி ஒன்று சொல்லுவார், இந்த அம்மா அவரை லவ் பண்ணுது அப்படின்னு. அது இப்போ வரைக்கும் மீம் மெட்டீரியலாக எல்லா இடங்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுலேயும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருக்கும். ஆனால் ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஆக்டர், எக்ஸ்ட்ராடினரியான ஒரு டான்ஸர். இந்த படத்துலையும் அவர் கொடுத்துருக்க இன்புட் அண்ட் அவர் கொடுத்துருக்க அந்த கேரக்டரில் அவர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாருலாம் மிரட்டி இருந்தார். பயங்கரமாக இருந்துச்சு. அதுவும் அவர் பண்ணுற அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் ரொம்ப மாசாகவே இருந்தது. எல்லாராலையும் அந்த மாஸ் அப்படி க்ரியேட் பண்ண முடியாதுங்க. குடிச்சிட்டு அந்த பாட்டில் அடிச்சுட்டு நடந்து வராரு, அதில் ஒரு ஸ்டைலு திம்முறா நான் தாண்டா அப்படின்ற மாதிரி இருந்தார். பயங்கரமாக இருந்தது. இந்த படத்தோடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் ஜாஃபர் ப்ரோவை பார்க்குறேன். படத்தோடைய மியூசிக்காக இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும் ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த கதையில் வந்து மெட்டஃபரிக்காக இன்னொரு ஒரு கதையும் இருக்குது. அதை இந்த கதையில் சொன்ன விதமும் ரொம்ப அழகாக இருந்தது. மீண்டும் இந்த படம் பார்த்துட்டு எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த படம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரொம்ப கரெக்டாக ஸ்டேஜ் பண்ண ஒரு படம். எங்கே மிஸ் பண்ணாங்கன்னா எடிட்டிங்கில் தான். எடிட்டிங்கில் ஒரு சில இடங்களை கட் பண்ணி நான் லீனியராக இந்த கதையை கொடுத்துருந்தாங்கன்னா இந்த படம் பயங்கரமாக இருந்திருக்கும். கிட்டத்தட்ட லோக்கா என்ன ஒரு ஃபீல் கொடுத்துட்டு இவ தாண்டா ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எனர்ஜி இருந்தது. அப்படி ஒரு எனர்ஜி இந்த படத்தில் இருக்குது. ஏன்னா அந்த பையனோட இன்னசென்ஸாக இருக்கட்டும், அவனுடைய கேரக்டர் ஆர்க்காக இருக்கட்டும், ரொம்ப அழகாக இருந்தது. அவன் இருட்டுனா பயப்படுவான், எதுக்காக பயப்படுவான், ராத்திரிக்காக அவன் ஏன் இவ்வளோ பதறான், அவனுக்கு என்ன காரணத்துக்காக ஒரு பெண்ணோட முகம் அடிக்கடி ஞாபகம் வருதுன்னு நிறைய லேயர்ஸ் இருக்குது. அதை ரொம்ப அழகாக கொண்டு போயிடலாம். அதை கடைசி நேரத்தில் மிஸ் பண்ணிட்டாங்கன்றதான் எனக்கு கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் அந்த கடைசியில் நடந்த ஹீரோ வில்லனுடைய ஃபைட்டு அதை மறக்கடிச்சிருச்சு. அதுவும் இந்த படத்துடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். அண்ட் டுவர்ட்ஸ் the எண்டில் ஹீரோ அண்ட் ஹீரோடைய ஃப்ரெண்ட்ஸ் 3 பேரும் இணைஞ்சு அப்படி வரும்போது விக்ரமில் எப்படி அந்த கடைசி ஷாட் ஒரு ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீல் தருது. அது இந்த படத்துடைய பெரிய ப்ளஸ்ஸாக பார்க்குறேன். அதுதான் இந்த படத்துடைய வெற்றியாகவும் பார்க்குறேன். நிறைய பேர் இந்த படத்தை பார்த்து பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நானும் அப்படிப்பட்ட ஒரு ஆடியன்ஸ் தான். பட் எனக்கு இதில் அந்த மைனஸ் பாயிண்ட் இருக்குது. அதை தவிர்த்துட்டு பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் இந்த படம் பெஸ்ட்டாக இருந்திருக்குன்றது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. இதை தாண்டி நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தீங்களா, பார்க்க போகிறீங்களா, உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. வேற ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடா பாபா சொல்லிக்கு நான் பிரவீன் KS. பாய்.